Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மூணே மூணு பொருளை வச்சு தான் எளிமையான முறையில் கிடைக்கக்கூடியதான். அந்த மூணு பொருளை வச்சு தான் இந்த ஜூஸை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதோட கலரை பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பொருள் வச்சு தான் நான் இந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா, காலையில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். இதை நீங்களே உணர்வீங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா முள்ளங்கி, ரெண்டாவது கேரட், மூணாவது பீட்ரூட். இந்த மூணு பொருளுமே அதிக அளவிலான நீர்ச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. நம்ம உடம்புக்கு தேவையான மினரல்ஸ் இல்லாமல் தான் நம்மளுடைய உடல் வந்து ரொம்பவே வெயிட் கெயின் ஆகுது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்கள் உடல் எடை வந்து பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். அது எல்லாமே வெறும் ஒரே மாதத்துக்குள்ளே நடக்கும். இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வந்து அப்படிப்பட்டது தான். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். இதுக்கு மெஷர்மெண்ட் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தால் இப்படி தான் கிடைக்கும் நம்மளுக்கு ஜூஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இது அப்படியே நீங்கள் எடுத்து குடிக்க வேண்டியதான். இதில் முள்ளங்கி சேர்த்துருக்கனால அதோட ஸ்மெல் மட்டும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்காக இதை ஒமிட் பண்ணிடாதீங்க. நம்ம எதை நம்ம ஒமிட் பண்ணுறோமோ அதில் தான் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்கும். ஸோ முள்ளங்கியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. முள்ளங்கியும் இதில் சேர்த்து குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட் ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.